சார் சேட்டை கையை விடுங்க. ஓடையெல்லாம் மோட்டர் வெளியே சேட்டை கை விடுங்க. சேட்டை கை விடுங்க. அவன்
உங்களோட லைசன்ஸ் தாரன், உங்களோட ஹெல்மெட் வாரன் இல்ல நான் நிப்பாட்டு இல்ல வாரனே.
நீ எப்ப நான் இதுல தான் போய்
நிப்பாட்டு இப்ப லைசன்ஸ் தாங்க, லைசன்ஸ் தாங்க, திறப்பு தாங்க.
விடுங்க சார். கையை விடுங்க, எடுத்து வந்துடலாம்.
நான் உங்களோட போலீஸ்னே, உங்களோட நிப்பாட்டு இல்ல வாரனே. ஹலோ, කොහෙද ඉන්නේ? ගෙදර නේද? මේ මට කියන්නකෝ මේ නම්බරේ පේන්නේ නැහැ මෙතන මේ මෙයාට ඉන්ද්‍රජිත් කෝල් එකක් කරලා උනේ.
கையை
හරි. මේ එකෙක් මේ බීලා ඇවිල්ලා මට පාට දානවා මෙතන. මං මෙතන ඔව් මෙතන මේ ඩිපෝ හන්දියේ උඩා පාර යන්න කියන්නේ මේ ඔව් ධර්මසිරිත කියන අරුවට අනිත් එකට කෝල් එකක් ගන්න කියන්නකෝ. ධර්මසිරි කතා කරලා කියන්නේ ඉන්න තැනට පොඩ්ඩක් එන්න කියන්නකෝ.
லைசன்ஸ் கொடுத்து வெளியே விடுங்கண்ணா, வெளியே விடுங்க லைசன்ஸ் கொடுத்து.
லைசன்ஸ் கூட எழுதான் லைசன்ஸ் கடையில் கிடக்குண்ணே. நான் இப்போ உங்களோட ஹெல்மெட் தான் எடுக்க வந்தேன். இப்போ ஹெல்மெட் எடுக்கணும் சைட்டால் வந்தோன்னா இங்கே வந்துட்டேன் கடைக்கு.
හරි බලමු. පාපු ඈ.
ஐயா கடைக்குள்ள வச்சு இப்படி செய்யற சரியில்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு போலீஸ் ஓகே, ஏன் கடைக்குள்ள பிஸ்னஸ் சென்டர் அவரை வெளியே வச்சல நீங்க செய்யணும்.
நான் போலீஸ் මට ඕන තරම් පුළුවන්. අරගෙන ආකට එළිය දාන්න කියන්නේ.
நீங்க
හොඳට වීඩියෝ කරන්න. ඔයත් එන්න ඕන කට උත්තර දෙන්න.
இல்ல எந்த கடைக்கு சேஃப் எனக்கு வேணும்.
நான் போலீஸ் ආකල්. ඔයා තමයි වීඩියෝ කරන්නේ.
நீங்க போலீஸ் ஓகே, இது இது கடை, இது கடை, இது கடை, இது இது
ඔයාට මං කට උත්තර ගන්න ගන්නවා. මං එකක් කියන්න එපා. ඔයාට වීඩියෝ කරන්නේ.
நீங்க தீவிரம் செய்ய கையை விடுங்க.
இது பிசினஸ் சென்டர் ஐயா. ஐயா
நான் பாருங்க, கையை விடுங்க. அடிச்சு கொண்டு வந்து கல்லணை கையை விடுங்க
உங்களோட லைசன்ஸ் தாரன் திறப்பு தாங்க நான் போலீஸ் ஆகல் உங்களோட நிப்பாடு வாரன்னே. ඔයා හොඳට වීඩියෝ කරන්න.
ஆனா பிசினஸ் சென்டருக்குள்ள வந்து நீங்க எப்படி செய்யலாம் செய்ய ஐயா?
නෑ බිස්නස් මම මෙතන ප්‍රශ්නයක් තියෙන මට රාජකාරී සම්බන්ධ ප්‍රශ්නයක් තියෙන ඔයාට මං කිව්වා.
இது இது தமிழ்ல கதைங்க ஐயா.
ඔයා වීඩියෝ කරන්නේ නේද? ඔයා මට කට උත්තර දෙන්න එන්නත් ඕනේ.
முதல்ல சார் எந்த இது இது அவருக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை சார்.
මං එකක් කියනවා. එකත් වීඩියෝ කරන්න ඕනේ ඔකේ.
எனக்கு வந்து என்ன நீங்க எங்க கடையில வச்சு இப்படி செய்யலாது
හරි.
சார். கையை விடுங்க சார்.
ஐயா. நீங்க
சார் கையை விடுங்க. கை கை
ஆனா எந்த கடைக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க தான் போறப்ப. ஆனா எந்த கடைக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும்
கையை விடுங்க
ඔව් ඔව් හොඳට වීඩියෝ කරන්න.
சார் நான் உங்களுக்கு தான் கேட்பேன். எந்த கடைக்குள்ள வந்து என்ன நடந்தாலும் நான் உங்களுக்கு தான் கேட்பேன். எது சாமான் உடனே எனக்கு பிரச்சனை. ஆனா சோகேஸ் இருக்கு, கண்ணாடி சோகேஸ் இருக்கு
சார். கையை விடுங்க. அண்ணன் வேற வெளியே போக சொல்லுங்க.
ஐயா. தயவு செஞ்சு வெளியே போங்க சார். ஐயா
வெளியே போங்க.
මම පොලිස් කරා මට එක කරන්න.
ஐயோ நீங்க போலீஸாரங்க பிரச்சனை சார்.
போலீஸ் பிரச்சனை இல்லை, போலீஸ் பிரச்சனை இல்லை.
நீங்க இப்ப கடையை விட்டு வெளியே போங்க ஐயா. கடையில சோகேஸ் உடஞ்சா சார் நான் உங்களுக்கு தான் கேட்பேன் சார். நான்
நான் வெளியே போங்க, நான் வெளியே போங்க.
உங்களோட வெளியே போங்க.
நான் ஏன் நான் சேட்டை காட்டி வச்சுட்டு வெளியே நட, நீங்க வெளியே நட நட.
உங்களோட வெளியே போங்க. ஓ சார் தெரியும்.
அவன் தொழில் செய்ய நடம் நடம், நீங்க நடம்.
ஐயா உங்களுக்கு சரியா படுதா ஐயா? அங்க கடைக்குள்ள வந்து எப்படி செய்யறது?
ஏன் இப்படி செய்றீங்க கேட்குறேன். ரஃபிக் போலீஸ் லைசன்ஸ் பிரச்சனை சார்.
போலீஸ் ரோட்ல தான் நான் ஹெல்மெட் எடுக்க தான் இங்க வந்தேன்.
ஏன் சார் கடைக்குள்ள வச்சு முதல்ல கடைக்குள்ள வச்சு நீங்க ஏன் இப்படி வயலன்ஸ் கையாளுறீங்க?
ஹெல்மெட் எடுக்க தான் நான் வந்தேன் சரியா?
போலீஸ் என்ன கடைக்குள்ள வச்சு எல்லாம் செய்யலாமா? நாங்க ஏதாச்சும் புல செய்யறோமா?
හෙලෝ. කිව්වද? අයියෝ.
ஆ பவியா சொல்றாங்க.
இந்த பர்ஸ் எடுங்க, பர்ஸ் எடுங்க, பர்ஸ் எடுங்க.
ஆ
என்ன அண்ணா இங்கே சோர்ஸ் எல்லாம் கழிச்சு என்ன சரியா?
ஐயா
சோர்ஸ் எல்லாம் அண்ணா இந்த பர்ஸ் எடுங்க சொல்றேன்.
எங்க இருக்கு பஸ்? ஆ எங்க இருக்கு பஸ்?
பர்ஸ் லைசன்ஸ் கொடுப்போம். பர்ஸ் எடுங்க. கடையில் என்ன கிடக்கு விடுங்க சார்.
எங்க இருக்கு பஸ்?
சார் சோர்ஸ் இதோட நான் என்ன மாறுது? சோர்ஸை விடுங்க. இதை விடுங்க, இதை விடுங்க. இதோ என்ன வாரது? நான் சோர்ஸை கிழிச்சிங்க.
எங்க அண்ணா பர்ஸ் எங்க?
இதை என்ன செய்யறது?
பர்ஸ் எங்க?
சோர்ஸை விடுங்க.
பர்ஸ் எங்க? பர்ஸ் எங்க?
பர்ஸ் என்ன கிடக்குது? போட போறீங்க. இதோட என்ன நான் பாரதி வீட்டை
அண்ணா எங்கண்ணா பர்ஸ்? அண்ணா பர்ஸ் எங்க?
பின்னுக்கு தான் கிடக்கண்ணே.
ලයිසන් තාංගු.
லைசன்ஸ் ஆகணும், நீங்க விடணும்.
திறப்பு தாங்க. உங்களோட ஏன்
மோட்டார் சைக்கிள் இவர் தான் மோட்டார் சைக்கிள், இவர் தான் மோட்டார் சைக்கிள்.
ஆ?
நான் கராச்சிக்கு எடுத்துக்கொண்டு போனேன்.
உங்களோட பைசிக்கல்,
ஓ, இவர் தான் மோட்டார் சைக்கிள்.
நான் சர்வீஸ் கொடுத்ததோ?
உங்களோட பைசிக்கல்,
ஓ
ஓ
உங்களோட பைசிக்கல்
ஓ
ஓ
என்ன டாக்குமெண்ட்ஸ் தாங்க.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பைக்கு தான் கிடக்கணும்.
எங்க டாக்குமெண்ட்
இவர் தான் மோட்டார் சைக்கிள். நான் சேவத்துக்கு கொண்டு போனேன் கராச்சி.
ரைட் தாங்க.
சார்? இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க முதல்ல கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்றது நிப்பாட்டுங்க. இது எனக்கு சேஃப் இல்லை, அளவு இல்லை.
இப்ப கிழிச்சதுன்னா என்ன ரோட்டில் போறது?
இப்ப கஸ்டமர் வந்தா நீங்க கடைக்கு வச்சு ஒரு ஒரு ஆள் பிடிச்சா
நான் போலீஸ் உங்க ஆக்கள் டிரைவிங் ஹெல்மெட் இல்லை.
சார் எல்லாம் ஓகே சார்.
சரி, ஹெல்மெட் இல்லைன்னா
சரி ஓகே. அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
நான் கூட கதைக்கு தெரியும் இல்லை.
ஓ என்னது?
අර බයිසිකල් ඕන ஏன்
ஓகே எனக்கு விளங்கல சார். லைசன்ஸ்.
අර බයිසිකල් ඕන
ஓ நான் தான்.
ඩොකියුමන්ට්ස් தாங்க.
என்ன பிரச்சனைக்கு?
ஆக்கள் போலீஸ் ஹெல்மெட் இல்லை. நான் நிப்பாட்ட
அது இப்ப ஏன் அதுக்கு கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்றீங்க? நான் என்னண்டாலும் ஓ கடைக்கு வச்சு வயலன்ஸ் ஏன் பண்றீங்க?
உங்களோட பைசிக்கல் என்ன ஏன்
அதான் கேட்கறேன் நான். இப்ப இதுல பிசினஸ் செய்யறாங்க கஸ்டமர் வந்தா நீங்க நடந்து வர மாதிரி தான் சரி.
ඉතින් වාගේ බිස්නස් එක බලා ගන්න මට ඒක වැඩක් නෑ. තේරෙනවද?
விளங்கல சார், எனக்கு தமிழ் சொல்லுங்க.
கொஞ்சம் இருக்கு தமிழ் ஆக்கள் வரேன்.
இப்ப உங்களோட லைசன்ஸ் எங்கண்ணா? லைசன்ஸ் எங்க?
லைசன்ஸ் விட்டுட்டு வாங்க.
ஓகே கொடுத்து கொடுத்து எழுதுங்க லைசன்ஸ் கொடுத்து.
அப்ப சரி,
பிரச்சனை வழக்காதீங்கண்ணா தயவு செஞ்சு.
அடா போ, வா போ. இப்படி சோத்தெல்லாம் கழிச்சா நான் போறேன்.